மாறு வேடத்தில் உலாவுகின்ற மர்ம மனிதர்கள் இலங்கையில் மோசமான தாக்குதல்களை நடத்துவதற்கு ஒரு சிலர் மாறு வேடங்களில் உலா வருவதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. இது சம்பந்தமாக போலீசாருக்கு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இது இன்றைய நாளுக்கான முதன்மை செய்தியாகும். இந்த செய்தியுடன் இன்னும் ஒரு சில செய்திகள் இருக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்றிரவு விசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்கலாம். அத்துடன் அரச ஊழியர்களுக்கு ஜனவரி மாசத்திலிருந்து சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்துள்ளது. அது குறித்தும் பார்க்கலாம். அத்துடன் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பதினாறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும், அத்துடன் கேலி சித்திர பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை எதிர்க்கட்சியினர் எப்படி பார்க்கிறார்கள் என்பது சம்பந்தமான ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் ஒரு முக்கியமான ரகசியமான சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த சுற்றறிக்கை வந்து உள்ளக சுற்றறிக்கை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது ஏனைய போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகின்ற சுற்றறிக்கை. அது வந்து ஏனைய போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் மற்றது ஒவ்வொரு இடத்திலையும் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு தானே, அந்தந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் என்று சொல்லி மிகவும் ரகசியமான முறையில் அனுப்பி வைக்கப்படுகின்ற ஒரு சுற்றறிக்கை தான் இந்த உள்ளக சுற்றறிக்கை என்று சொல்லி சொல்லுவோம். அப்படி மிகவும் ரகசியமான முறையில் ஏனைய போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த சுற்றறிக்கை ஒன்று, அது சம்பந்தமான ஒரு தகவல் ஒன்று இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. அந்த சுற்றறிக்கையில வந்து போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த முக்கியமான விஐபிக்கள் இருக்கணும் தானே, இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி இந்த முக்கியமான விஐபிக்கள் இருக்கணும் தானே, அவர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சிகள்ல வந்து ஒரு சில ஆட்கள், ஒரு சில மோசமான ஆட்கள் வந்து அதுல வந்து தாக்குதல்கள் நடத்துவதற்கோ அல்லது விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபடுவதற்கோ ஒரு சில குழு வந்து திட்டமிடுது என்று சொல்லி, அந்த குழு வந்து எப்படி திட்டமிடுது என்று சொன்னா, அவர்கள்ட்ட வந்து முப்படையினருடைய சீருடைகள் இருக்கா, அதாவது தரைப்படை, விமானப்படை, கடற்படையினுடைய சீருடை மற்றும் போலீசாருடைய சீருடையும் வந்து அவர்களிடம் இருக்காம். பெரும்பாலும் பாதாள உலக குழுவாக கூட இருக்கலாம். இப்ப என்ன பிரச்சனை சொன்னா உங்களுக்கு தெரியும், ராணுவத்தில் இருக்கக்கூடிய சகல துப்பாக்கிகளும் வந்து பாதாள உலக குழுவிட்ட இருக்கின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கிகள், அதுக்குரிய சன்னங்கள் மற்றும் வெடி பொருட்கள் என்று சொல்லி எல்லாமே பாதாள உலக குழுவிட்ட வந்து புழங்குது. அந்த அளவுக்கு கடந்த காலங்களில் பாதாள உலக குழுவுக்கு ஆயுதங்கள் விநியோகிக்கப்பட்டிருந்தது. அதாவது பாதாள உலக குழு இராணுவத்திட்ட வந்து கிளைமோர் தாங்கோண்டு கேட்கிற அளவுக்கு முன்னேறி இருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்ப ஆயுதங்கள் போகுதுன்னு சொன்னா ஏன் சீருடைகள் போக முடியாது? எனவே வந்து இந்த விஐபிக்கள் கலந்து கொள்ற நிகழ்ச்சிகள் இருக்குத்தானே, அதுல வந்து இந்த இராணுவத்தினருடைய சீருடை அல்லது போலீசாருடைய சீருடையை போட்டுக்கொண்டு இராணுவத்தோட இராணுவமா வந்து நின்று கொண்டு ஏதாவது மோசமான தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கு அவர்கள் முயலலாம் என்று சொல்லி ஏதோ ரகசிய தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு போறதுக்கு. ஏன்னு சொன்னா இப்ப நிறைய பாதாள உலக குழு ஆட்கள் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகிறது தானே, அவர்கள் ஏதாவது தகவல்கள் கொடுத்திருப்பார்களோ என்னவோ தெரியல. அப்படி ஏதோ ஒரு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்க போய் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் ஏனைய போலீஸ் அதிகாரிகளுக்கும் போலீஸ் ஸ்டேஷன்களுக்கும் வந்து இந்த அவசர ரகசிய சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். எனவே சகல இடங்களிலும் வந்து மிகுந்த விழிப்பாக இருக்க சொல்லி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி கலந்து கொள்கிற ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னா அதுல வந்து நூற்றுக்கணக்கான போலீசாரும் இராணுவத்தினரும் வந்து பாதுகாப்பு கடமையில் இருப்பினம். அப்ப அந்த பாதுகாப்பு கடமையில் இருக்கிற அவர்களுடைய பிரதானமான வேலையை அங்க இருக்கிற எல்லாரையும் வந்து கண்காணிச்சு கொண்டு இருப்பினம். மிக முக்கியமாக வந்து பொதுமக்களை வந்து கண்காணிச்சு கொண்டிருப்பினம். ஆனா இனி வந்து அவர்களுக்கு டபுள் வேலை வரப்போகுது. என்ன தெரியுமா? பக்கத்துல நிற்கிற போலீஸையும் கண்காணிக்க வேண்டியிருக்கும், பக்கத்துல நிற்கிற இராணுவத்தையும் வந்து கண்காணிக்க வேண்டியிருக்கும். ஏன்னு சொன்னா பக்கத்துல நிற்கிறது உண்மையிலேயே போலீஸ் தானா அல்லது உண்மையிலேயே இராணுவம் தானான்னு சொல்லி. ஏன்னு சொன்னா இராணுவத்தினருடைய சீருடையிலையும் அல்லது போலீசாருடைய சீருடையையும் பயன்படுத்தி கொண்டு இந்த பாதாள உலக குழுக்களோ அல்லது சமூக விரோதிகளோ வந்து இந்த கூட்டத்தோட கூட்டமா வந்து நிற்கும் போது அவர்கள் அங்கே ஏதாவது ஒரு சம்பவத்தை செய்யும் போது அது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். எனவே அப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே அவதானமாக இருங்கோன்னு சொல்லி மிக முக்கியமாக பாதுகாப்புக்கு நிற்கிற சகல போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் இராணுவத்தினர் எல்லோருடைய அந்த பெயர் விவரங்கள் எல்லாம் இருக்கு தானே, பெயர் அவர்களுடைய நம்பர் அதெல்லாத்தையும் வந்து கூர்ந்து கவனிக்க சொல்லி இப்பொழுது இந்த சுற்றறிக்கை ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே லோயர் வேஷம் போட்டாச்சு. அதாவது சட்டத்தரணி வேஷத்துல வந்து நீதிமன்றத்துக்குள்ள புகுந்து நீதிமன்ற விசாரணை அறையக்குள்ள வச்சே துப்பாக்கிச்சூடு நடந்தது இந்த வருஷ தொடக்கத்துல. அதுக்கு பிறகு ஊடகவியலாளர் வேஷத்துல வந்து துப்பாக்கிச்சூடு நடத்துறதுக்கு ஒரு பிளான் ஒன்று போடப்பட்டு, அதாவது ஹரக்கட்டா மீது தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு பிளான் ஒன்று போடப்பட்டு அது வந்து இறுதி நேரத்தில் வந்து முறியடிக்கப்பட்டுட்டது. இப்ப கெகல் பத்திர பத்மியாக்களை வந்து கைது செய்த பிறகு அந்த தாக்குதல் திட்டம் வந்து முறியடிக்கப்பட்டுட்டது. இன்னும் என்னென்ன திட்டங்கள் வச்சுக்கிறாங்களோ, என்னென்ன வேஷங்கள் போட போறாங்களோ தெரியாதானே. எனவே அதனுடைய ஒரு கட்டமாக இப்படி இருக்கலாம் என்று சொல்லி, எனவே இந்த இராணுவத்திலிருந்து தப்பியோராக்கள் மற்றும் இராணுவத்துக்குள்ள இருக்கக்கூடிய லஞ்ச ஊழலில் ஈடுபடுபவர்கள் இவர்களால் இந்த ஆயுதங்களை விற்கிறது, யூனிஃபார்மை விற்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை பார்க்கிறது. எனவே இப்படியான ஒரு எச்சரிக்கையுடன் கூடிய ரகசிய சுற்றறிக்கை ஒன்று உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களுக்கு எதிர்வரும் ஜனவரி மாசத்திலிருந்து சம்பள உயர்வு வழங்கப்படும் என அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு பற்றி பல்வேறு கட்டங்கட்டமாக சம்பள உயர்வு ஏற்படும் என்று சொல்லி அறிவித்திருந்தவர். அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எத்தனை சதவீதத்தால் சம்பள உயர்வு வரும் என்று சொல்லி இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அதனை அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஜனவரி மாசத்திலிருந்து சகல அரச ஊழியர்களுக்கும் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என்று சொல்லி அவர் சொல்லியுள்ளார்.
கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்று பதினாறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. எங்க மீட்கப்பட்டிருக்குன்னு சொன்னா கழிவறைக்குள்ள, டாய்லெட்டுக்குள்ள. அதாவது இப்போ டாய்லெட் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணுறதானே ஏர்போர்ட்டில். அப்போ அதை க்ளீன் பண்ணுற அந்த ஸ்டாஃப் வந்து டாய்லெட் க்ளீன் பண்ண போயிருக்கணும். அங்கே போன இடத்துல பார்த்தா ஒரு சந்தேகத்துக்கிடமான பொதி ஒன்று இருக்கும் போல நடக்குது. அப்போ அதை கண்டுட்டு உடனடியாக வந்து அங்கிருந்த பாதுகாப்பு பிரிவினருக்கு வந்து அலர்ட் பண்ணோன்னே அவையில் போயிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து போதைப் பொருட்கள், அதாவது வந்து குஸ் என்று சொல்லப்படுற போதைப் பொருளும் மற்றது கஷிஸ் என்று சொல்லி ஒரு போதைப் பொருளாம், அந்த பெயரில் இருக்கக்கூடிய ஒரு போதைப் பொருளும் என்று சொல்லி ரெண்டினுடைய பெறுமதி எவ்வளோன்னு சொன்னால் பதினாறு கோடிக்கும் அதிகமாம். எனவே அவ்வளவு பெறுமதி உள்ள போதைப் பொருளை நேற்று மீட்டிருக்கின்றார்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்தினுடைய கழிவறையிலிருந்து. எனவே இந்த பையை அங்கே விட்டுட்டு போனது யார், அதை கடத்தி கொண்டு வந்தது யார் என்பது சம்பந்தமாக இப்பொழுது போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் மிக விரைவில் நடத்த வேண்டும் என கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கையை முன்வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வடமாகாண சபை இருக்குத்தானே, வடமாகாண சபை போன முறை இயங்கியக்குள்ள அதுல வந்து அமைச்சர்களாக இருந்தவர்கள், உறுப்பினர்களாக இருந்தவர்கள், எதிர்கட்சியில் இருந்தவர்கள் என்று சொல்லி இவர்கள் எல்லோருமே சேர்ந்து நேற்று யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஹோட்டல் ஒன்றில் ஒரு கருத்தரங்கு மாதிரி, செமினார் மாதிரி ஒன்று வச்சிருந்தவே. அந்த செமினார் எதை பற்றினு சொன்னா மாகாண சபை தேர்தல் வந்து எப்படி நடக்கும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதே மாதிரி போன முறை மாகாண சபை ஆட்சி நடக்கக்குள்ள வந்து எப்படியெல்லாம் ஆட்சி நடந்தது, அதனுடைய பின்னணி என்னன்னு சொல்லி இது சம்பந்தமான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்கான ஒரு கருத்தமர்வு வைங்களன் அப்படி ஒன்று நடந்தது நேற்று யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஹோட்டல் ஒன்றில். அதன் போதுதான் அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது, இந்த மாதிரி மாகாண சபை தேர்தலை வந்து மிக விரைவில் அரசாங்கம் நடத்த வேண்டும் என்று சொல்லி. அரசாங்கம் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருந்தது இந்த எல்லைகள் எல்லாத்தையும் வந்து மீள் நிர்ணயம் செய்து போட்டு பிறகு நடத்துவோம் என்று சொல்லி. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா ஒரு பக்கம் அழுத்தம் கொடுத்து இருக்குது, அங்கால ஐக்கிய நாடுகள் சபையால் அழுத்தம், சர்வதேச அழுத்தம் என்று சொல்லி உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்த சொல்லி இப்ப அரசாங்கம் வந்து ஆலோசனை செய்து கொண்டிருக்காம், பழைய முறைப்படியே தேர்தலை நடத்துவோம், மிக விரைவாக நடத்துவோம் என்று சொல்லி இன்னொரு பக்கம் செய்திகள் வந்திருக்குது. எனவே மிக விரைவில் மாகாண சபை தேர்தல் நடக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்ப்போம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்றிரவு ஒரு விசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த வர்த்தமானியில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, மின்சாரம் மற்றும் மின்சாரத்துறை தொடர்புடைய சேவைகள் அனைத்தும் வந்து அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அந்த விசேட வர்த்தமானியை ஜனாதிபதி வெளியிட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் மற்றும் தொழிற்சங்கங்கள் போன்றவை பல்வேறு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். எனவே அவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டால், மின் தடை ஏற்பட்டால், மின்சாரம் ஒழுங்காக கிடைக்கலன்னு சொன்னால் அதனால நிறைய பாதிப்புகள் தானே. இப்ப மின்சார சபை ஊழியர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அதை பேசி தீர்க்கலாம், அது வேற பிரச்சனை.
இருந்தாலும் வந்து அது ஒரு அத்தியாவசிய சேவை தானே. ஒரு மின்சாரம் தடப்படுறது வந்து நிறைய விளைவுகளை கொண்டு வரும். எனவே ஜனாதிபதி தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் அறுபத்தி ஓராம் இலக்க சட்டத்தை பயன்படுத்தி, அந்த சட்டம் வந்து ஜனாதிபதிக்கு வந்து அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி, அதாவது மின்சார சேவையோ மற்றும் அத்தியாவசிய சேவைகளை வந்து இப்படி பிரகடனப்படுத்தலாம் என்று சொல்லி அதிகாரம் இருக்கு போல இருக்கு. அதை பயன்படுத்தி இந்த விசேட வர்த்தமானியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். எனவே நேற்றிலிருந்து இலங்கையில் மின்சாரம் மற்றும் மின்சாரத்துடன் தொடர்புடைய சேவைகள் வந்து அத்தியாவசிய சேவைகள் ஆக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இந்த கேலி சித்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய ஓவியத்தை வந்து ஒரு கை வந்து வரையுது. அந்த கை வந்து வெள்ளை கலர் ஷர்ட் ஒன்று போட்டிருக்கிறது. அதில் வந்து எதிர்க்கட்சி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஓவியம் வந்து இந்த கேலி சித்திரம் வந்து அன்று இன்று என்று சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அன்றுல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எதிர்க்கட்சிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பெரிய மீசையும் வச்சு பெரிய தாடியும் வச்சு அவரை வந்து கிட்டத்தட்ட ரோகண விஜயவீர மாதிரி வரைந்து கொண்டிருக்கிறார்கள். அது அன்று அப்படி சித்தரித்தார்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்று பகுதியில அந்த தாடி எல்லாத்தையும் ஷேவ் எடுத்துட்டு மீசை எல்லாத்தையும் வலிச்சுட்டு சின்ன மீசை ஒன்று வைத்திருக்கிறார்கள், ஹிட்லர் மாதிரி. ஏன் சொல்லுங்க பாப்போம், நேற்று முந்தின நாள் நடந்த இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மாநாட்டில் வந்து உரையாற்றினவே எப்படி என்றா இப்ப நடக்கிற ஆட்சி வந்து ஹிட்லர் ஆட்சியை விட மோசமான ஆட்சி என்று சொல்லி, எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை கிட்டத்தட்ட ஹிட்லர் மாதிரி வர்ணிச்சிருந்தவே. அதனாலதான் இந்த ஒரு கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் வந்து இப்ப ஜனாதிபதியை வந்து ஹிட்லராக வர்ணிக்கிற என்று சொல்லி என்ன பிரச்சனை சொன்னா எதிர்கட்சிகளுக்கும் சொல்றது கொண்டுமே இல்லை, என்னத்தை சொல்றேன்னு தெரியல, பின்ன ஹிட்லர் மாதிரி இருக்கார் அப்படி இருக்காருன்னு சொல்லி மாத்தி மாத்தி சொல்லி கொண்டிருக்கணும். அதைத்தான் இந்த கேலி சித்திரம் மிக அழகாக காட்டுது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.